கோவை மாநகர் மாவட்ட திமுக விவசாய தொழிலாளர் அணி சார்பில் கழக இளைஞரணி செயலாளர் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் இளம் தலைவர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு தமிழ்நாடு மின்சார மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர், கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு வி. செந்தில் பாலாஜி அவர்களின் வாழ்த்துக்களுடன் மாநகர் மாவட்ட திமுக விவசாய தொழிலாளர் அணி சார்பில் தமிழ் புத்தாண்டு, தமிழர் திருநாள், சமத்துவ பொங்கல் விழா வேலாண்டிபாளையம் டாக்டர் ராதாகிருஷ்ணன் வீதியில் பொதுமக்களுக்கு பொங்கல் பொருட்கள், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு 5000 பொதுமக்களுக்கு ரூபாய் 50 லட்சம் மதிப்பிலான பொங்கல் பொருட்களையும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கி தொடங்கி வைத்து வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். மாநகர் மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி தலைவர் எம். சிவராமன் தலைமையில் வேலாண்டிபாளையம் பகுதி திமுக செயலாளர் ஏ.எம். கிருஷ்ணராஜு வரவேற்புரையில் மாநகர் மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி அமைப்பாளர் எஸ். பூர்ணச்சந்திரன், துணை அமைப்பாளர்கள் மகாலிங்கம், முத்துப்பாண்டி, தேவசகாயம், பாலகிருஷ்ணன், சக்திவேல் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் கல்பனா செந்தில், பொருளாளர் எஸ்.எம்.பி. முருகன், தலைமை செயற்குழு உறுப்பினர் வே. பாலசுப்ரமணியன், வடக்கு தொகுதி பார்வையாளர் வாசிம் ராஜா முபாரக், பகுதிச் செயலாளர்கள் கே.எம். ரவி, பரணி, கே. பாக்யராஜ், அணிகளின் அமைப்பாளர்கள் நா. பாபு, சத்யா, கோவை தங்கம், டி. கண்ணன், சி.ஆர். கனிமொழி, வட்டக்கழக செயலாளர்கள் 42வது வார்டு கே. பிரவீன்ராஜ், 43வது வார்டு ஆர். சிவகுமார், 44வது வார்டு என். பொன்ராஜ், பகுதி கழக நிர்வாகிகள் மைதிலி நட்ராஜ், சுந்தர்ராஜன், ராஜேந்திரன், லதா, மகேஸ்வரி, எல். நாகராஜ், மகேஸ்வரன், ரமேஷ், கிருஷ்ணன், வட்டக்கழக நிர்வாகிகள் பி. நாகராஜ், ஷியாம், ஜெயபால், வரதராஜ், சாவித்ரி, குணசேகரன், லட்சுமணன், நாகராஜ், கருப்புசாமி, கிருஷ்ணமூர்த்தி, கேசவன், ஆர்.ஆர். மோகன்குமார், BLA 2 பாகமவர்கள், கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
தை திருநாளின் முதல் நாள், தமிழ் புத்தாண்டின் முதல் நாளாக நம்முடைய முத்தமிழறிஞர் செம்மொழிக்காவலர் தலைவர் கலைஞர் அவர்கள் அவர் ஆட்சி பொறுப்பில் இருந்த நேரத்தில் 2006ஆம் ஆண்டிலிருந்து 2011ஆம் ஆண்டு வரை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக தலைவர் கலைஞர் இருந்த நேரத்தில் தை திருநாளின் முதல் நாளை தமிழ் புத்தாண்டா தலைவர் கலைஞர் அவர்கள் அறிவித்தார். அதைத்தான் இன்றைக்கும் நம்முடைய மாண்பு கழகத் தலைவர் தளபதி அவர்களும் நாம் எல்லாமே வந்து தை திருநாளின் முதல் நாளைத்தான் தமிழ் புத்தாண்டாக நாம் அத்தனை பேருமே இன்றைக்கு நாம் வந்து கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அந்த நாளைத்தான் நாம் வரவேற்றுக் கொண்டிருக்கின்றோம்.